அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம பஜ்ஜி செய்யலாம். சூப்பரான பஜ்ஜிங்க. உருளைக்கிழங்கு வச்சு நான் உருளைக்கு வந்து நான் ப முட்டை வச்சு நான் பஜ்ஜி செஞ்சுருக்கிறேன். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது கூடவே கத்திரிக்காய் பஜ்ஜி செஞ்சுருக்கேன். இது வந்து சப்போட்டா ஜூஸுங்க. கூடவே டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெறும் முட்டை போட்டு அரைச்சி விடாமல் இந்த மாதிரி மேலே வந்து கோட்டிங் வந்து உருளைக்கிழங்கு வச்சு செஞ்சாக்கா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். சாப்பிட டேஸ்ட்டாகவும் இருக்கும். கத்திரிக்காய் வச்சு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வந்து செஞ்சு பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கிறேன். இது மசாலா என்னென்னு பார்க்கலாம். ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன், உப்பு தேவையான அளவுக்கு போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். முட்டையை பாருங்கள், நான் ரெண்டு முட்டையை வந்து அவிச்ச முட்டை வந்து நான் நாலா நாலு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து பெரிய கத்திரிக்காய் மெலிசு மெலிசாக சீவி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு கலவையை எடுத்து நடுப்புற முட்டையை வைக்கணும். அப்படியே கவர் பண்ணிடணும் முட்டையை. பாருங்கள், கவர் ஆகிடுச்சு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். நடுப்புற முட்டையை வச்சு அப்படியே மேலே கவர் பண்ணிடணும். எல்லாத்தையும் செஞ்சுட்டு நான் காமிக்கிறேன்.
இப்போ நனைச்சி விட்றதுக்கு நம்ம எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நனைச்சி விட்றதுக்கு நம்ம மாவு ரெடி பண்ணணும். கடல மாவு ரெண்டு கப் வச்சுருக்கேன். மைதா மாவு அரை கப்பு, மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் கூட போட்டுக்கோங்க. சோடாப்பு அரை ஸ்பூன் போடுறேன். கண்டிப்பாக சோடாப்பு போடணும், இல்லாட்டி அழுத்தமாக இருக்கும், உப்பி வராது. கலர் பவுடர் அரை ஸ்பூன் போடுறேன். ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு தேவைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. உப்பு தேவையான அளவுக்கு போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து மாவை ரெடி பண்ணணும். தண்ணி கூட ஊற்றிடக்கூடாது. இந்த வீடியோ வந்து நான் வந்து பெருநாளைக்கு முதல் நாள் எடுத்ததுங்க, ரம்ஜான்காண்டி எடுத்தது. மறுநாள் பெருநாள் போயிடுச்சுனால இது நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணாமே போயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். தண்ணி இருக்க ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றினா ஒட்டாது, மாவு ஒட்டாது, எண்ணெயை குடிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்க, இப்படி தாங்க இருக்கணும். ஆயில் சூடாகிடுச்சு. இதோ முட்டை பஜ்ஜியை முதல் மாவில் நனைச்சி டிப் பண்ணி நான் விட்றேன், எண்ணெயில் விட்றேன். ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அதுக்கு பிறகு பொறுமையாக நம்ம திருப்பி விடணும்.
திருப்பி விட்டு இப்போ ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இன்னும் ஸ்டெப்பிங்லாம் வச்சுருந்தாலும் கொஞ்சம் லேட் பண்ணோம், லேட்டாக வேகும், அவசரமாக எடுத்துடக்கூடாது. ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் டேஸ்ட்டில். செஞ்சு பாருங்கள். ஒரு ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. இப்போ கத்திரிக்காய் பஜ்ஜி நம்ம எடுத்து விடலாம். இப்போ தண்ணியிலேருந்து டைரெக்டாக வந்து மாவில் விடக்கூடாதுங்க கத்திரிக்காவை. அதில் வந்து ஒட்டாது மாவு. டிஷ்யூ பேப்பரில் கத்திரிக்காவை தொடச்சிக்கணும். தொடச்சிட்டு அப்புறமேல நம்ம எண்ணெயில் மாவில் நனைச்சி எண்ணெயில் விடணும். கத்திரிக்காவை தண்ணியிலேருந்து அப்படியே எடுத்து நம்ம மாவில் விட்டாக்கா மாவில் ஒட்டாது கத்திரிக்காயில். கத்திரிக்காய் பஜ்ஜி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜியோட கத்திரிக்காய் பஜ்ஜி டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வீட்டில் அடிக்கடி கத்திரிக்காய் பஜ்ஜி செய்வோம். நாங்கள் சிம்மில் வச்சு தாங்க நம்ம வேக வைக்கணும். எதுவுமே நம்ம பொரிக்கிற பொரிக்கிற ஐட்டம்னால் நம்ம வந்து சிம்மில் வச்சு தான் நம்ம செய்யணும். இல்லாட்டி மேலே கருகிரும், உள்ளக்க வேகாது.
நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், கத்திரிக்காய் பஜ்ஜி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் கத்திரிக்காய் பஜ்ஜி. எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோ சூப்பராக வந்துச்சு பாருங்கள். முட்டையும் உருளைக்கிழங்கு உள்ள பஜ்ஜி சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் பஜ்ஜி அதை விட சூ சூப்பராக இருக்குங்க. கூடவே டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.